ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சியோட வாழலாம். அல்லது வலி, வேதனை, பயம், குழப்பம், தடுமாற்றத்தோட மரணிக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துல ஏதோ ஒரு விஷயத்தை தான் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். ரெண்டு விஷயத்தையும் ஒரே நேரத்தில் தேர்ந்தெடுக்க முடியாது. நீங்க வருத்தத்தோடையும் மகிழ்ச்சியாகவும் உங்களால் இருக்கவே முடியாது. அப்போ உங்க வாழ்க்கையில எதிர்மறையான விஷயத்தை ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க? நூத்துல ஒரு சதவீதம் பேருக்கு மட்டுமே ஏழரை சனி பாதிக்குங்கிற பட்சத்துல அந்த ஒரு சதவீதம் மனிதர் நீங்களா இருப்பேன்னு ஏன் நினைக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில தனி மனித ஜாதகம் சிறப்பா இருந்தா எந்த பாதிப்பு இருக்காது. இந்த ரெண்டு விஷயத்துல நேர்மறையா இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுங்க. உங்க வாழ்க்கையில கஷ்டம் வருதோ வரலையோ, உங்க வாழ்க்கையில நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்தோட, நன்றி உணர்வோட கண்டிப்பா நான் வாழ்ந்து ஜெயிச்சிருவேன்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்க எண்ணத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்கிறதுனால கண்டிப்பா ஜெயிச்சே தருவீங்க. ஏழரை சனி எல்லாருக்குமே பாதிச்சிரும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஏழரை சனி நடந்திருக்குமா இல்லையா? அவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்காங்களா இல்லை வீழ்ந்துட்டாங்களா? நீங்க வாழ்க்கையில தோல்வியோ கஷ்டமோ சிரமமோ வலியோ வேதனையோ ஏற்பட்டா அடுத்த கட்ட நகர்வு நோக்கி நீங்க போறீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த கஷ்டம் உங்களைய ஸ்புடம் போட்ட தங்கமா உங்களை மாத்தி உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கான கஷ்டமா நீங்க நினைச்சிங்க. அது ஏன் தப்பு தப்பா நீங்க புரிஞ்சுக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிச்சே தருவீங்கன்னு சபதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழரை சனியோ கண்டச்சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ உங்க வாழ்க்கையில கெடுக்காதுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சே தருவீங்க.